வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதியிலே காலத்துக்கு ஏற்றது போல எங்களுடைய வீடுகளிலே பயிர்களை செய்து பயன்பெறுவதற்கான வழிமுறைகளை கூறி வருகின்றேன். இப்பொழுது இந்த மழையினாலே சீரழிந்திருக்கின்ற பயிர்களை பிடுங்கி அழித்தெறிந்துவிட்டு புதிதாக பயிர்களை நட முயற்சிப்பதற்கு முன் ஒரு தரம் முயன்று பாருங்கள். இவற்றை மீண்டும் நாங்கள் காய்க்கச் செய்வதற்கு அல்லது செழிப்படைய செய்வதற்கான முயற்சிகளை செய்வதற்கு ஒரு தரம் முயன்று பாருங்கள் என்கின்ற துணிப்பொருளிலே நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினூடாக தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், உங்களுடைய வீட்டிலே சீரழிந்து விழுந்து சரிந்திருக்கின்ற பயிர்களை ஒரு ஆதாரத்திலே, அதாவது தடிகளை ஊன்றி ஆதாரமாக இறுக்கி கட்டி நேர்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இவ்வாறு செய்ததன் பின்னரே உங்களுடைய பயிர்கள் அழகான ஒரு நிலையை அடைந்துவிடும். இதன் பின் நீங்கள் உங்களுடைய மம்பட்டியை அல்லது பயன்படுத்துகின்ற கருவிகளை பயன்படுத்தி அந்த பயிர்களுடைய அடிப்பகுதிகளை கிளறி அந்த நிலத்தை காற்றுப்படச் செய்ய, நன்றாக வெயில் படச் செய்வதன் ஊடாக உலரச் செய்ய முடியும். அவ்வாறு உலரச் செய்வதன் ஊடாக நிலம் வந்து உங்களுக்கு ஓரளவு உலர்ந்த ஒரு தன்மையை அடைகின்ற போது உண்மையில் இங்கே மழையினாலே நிலம் ஒரு இறுக்கமடைந்த நிலையில் காணப்படும். வேர்கள் சரியாக மண்ணிலே, அதாவது வந்து பாய முடியாத நிலையாக காணப்படும். கூடுதலாக நீங்கள் நிமித்திய பயிர்களை, அடிப்பகுதியை கிளறிய பயிர்களுடைய தாவரங்களுடைய அடிப்பகுதிகளுடைய வேர்கள் வெளியிலே தெரிகின்ற நிலைமை காணப்படும். இவ்வாறான நிலைமையிலே நீங்கள் அவற்றை கூடுதலாக மண்ணை அவற்றினுடைய வேரோடு சேர்த்து அணைத்து பாத்திகளாக்கி கிளறி காற்றுப்பட செய்வதனூடாக ஒரு உலர்ந்த நிலைமையினை அந்த பயிர்களின் அடிப்பகுதியிலே ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதன் பின்னர் உங்களுடைய பயிர்களினுடைய இலைகள் கருகி இருக்கின்றன. அவற்றில் பல்வேறுபட்ட துளைகள் இடப்படாத பூச்சிகள் புழுக்களாலே அரித்த நிலைமையிலே காணப்படுகின்றன. இதற்கான ஒரு உபாயமாக நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக வெற்றியாக இருக்கும். தண்ணீரை, தூய்மையான தண்ணீரை அந்த தாவரங்களினுடைய இலைப்பகுதிக்கு மட்டும் விசிறி அடிப்பது மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. நாளாந்தம் உங்களுடைய தாவரங்களுடைய இலைப்பகுதியை உங்களுடைய வீட்டு நீரினாலே நீங்கள் ஒரு கழுவுகின்றது போன்ற ஒரு நிலைமையிலே அவற்றை அதாவது வந்து நீரை விசிற வேண்டும். அவருடைய இலைப்பகுதியிலே நிலப்பகுதி மிகவும் ஈரமாகவும் ஈரலிப்பாகவும் சதசதுப்பாகவும் இருக்கின்றதன் காரணமாக அதில் அதிகளவு நீரை நிலத்திலே படாதவாறு அவற்றுடைய இலைப்பகுதிகளை ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 2 தடவை செய்தால் கூட பரவாயில்லை, இலைப்பகுதியை நன்றாக நீங்கள் நீரினாலே விசிறி வருகின்ற போது, இலைப்பகுதியில் படக்கூடியதாக விசிறி வருகின்ற போது அவற்றிலே இருக்கின்ற பூச்சி புழுக்கள் கீழே விழுகின்றன. இரண்டாவது அவற்றுக்கு ஒரு குளிர்மையான ஒரு சிறப்பான ஒரு நிலைமை ஏற்படுவதன் காரணமாக அவை புதிதாக குருத்துக்களை வைத்து அந்த இலைகள் கருகி இருக்கின்ற இலைகள் எல்லாம் செழிப்படைந்து பச்சையாக மாறுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். இதனை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். இது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். மழை நேரங்களிலே உங்களுடைய வீடுகளிலே இவ்வாறு பயிர்கள் சீரழிந்திருக்கின்ற போது நான் சொன்னது போல பயிர்களை நிமித்தி கட்டுங்கள். இரண்டாவதாக அதனுடைய அடிப்பகுதியை கிளறி உலர விடுங்கள். மூன்றாவதாக அவற்றினுடைய இலைப்பகுதிகளை நீரினாலே நினைத்து, அதாவது வந்து ஒரு நீரினாலே விசிறி, நீரை விசிறி நனைத்து வாருங்கள். ஒரு நாளைக்கு 2 தடவை செய்தால் கூட சிறப்பாக இருக்கும். குறைந்தது ஒரு தடவையாவது செய்து கொண்டு வருகின்ற போது அங்கே ஒரு செழிப்பான நிலைமை ஏற்படும். இப்பொழுது அந்த தாவரங்களுக்கு நாங்கள் போசணைகளை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சில வேளை உங்களுடைய அடிப்பகுதி நீங்கள் உங்களுடைய கிளறல்கள் பண்படுத்தல்கள் நூடாக உலர்ந்த ஒரு நிலைமை காணப்படுமா இருந்தால் ஓரளவு ஆக கூடிய அளவு அல்லாது ஓரளவான நீரை அவற்றினுடைய அடிப்பகுதிக்கு நீங்கள் பாய்ச்சுவதன் ஊடாகவும் அதனுடைய இலைகளை நினைத்து, அதாவது வந்து நீரினாலே விசிறி நனைப்பதன் ஊடாகவும் அவை செழிப்படைய ஆரம்பிக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இவற்றிற்கு பின்னர் அவற்றுக்கான போசணைகளை மிக முக்கியமாக நிலத்திலே இருக்கின்ற போசணைகள் மழையிலாலே கழுவப்பட்டிருக்கும். கூடுதலாக நிலம் வந்து ஒரு போசணை இழந்த தன்னை நிலையிலே தான் காணப்படும். அவற்றுக்கான சேதன பசலைகளை இடுவதற்கு நீங்கள் இந்த இடத்திலே ஆரம்பிக்க முடியும். இதிலும் நிலத்தை உலரச் செய்யக்கூடிய அல்ல எதிர்காலத்திலே கூடுதலான மழைகள் ஏற்படுகின்ற போது அந்த நீரினுடைய அந்த ஈரலிப்பு தன்மையை உறிஞ்சக்கூடிய பல்வேறுபட்ட பொருட்கள் இருக்கின்றன. கூடுதலாக உமி, அதே போல் உமிக்கரி, மாட்டெரு, உலர்ந்த கூட்டெரு போன்றவற்றை நாங்கள் பயன்படுத்த முடியும். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருப்பதனூடாக இவற்றை எவ்வாறு இட்டு பயன்பெற முடியும் என்கிற தகவலை நான் உங்களுக்கு கூறுவேன். நன்றி, வணக்கம்.